நாகை இலங்கை கப்பல் போக்குவரத்து தற்காலிகமாக ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. மே பதிமூன்று, பதினேழு, பத்தொன்பது ஆகிய தேதிகளில் கப்பல் போக்குவரத்து தொடங்கும் என மூன்று முறை தேதி அறிவித்தும் கப்பலை இயக்க முடியவில்லை. தவிர்க்க முடியாத கடல் போக்குவரத்து விதிமுறைகள், காலநிலை மாற்றங்களால் மறு தேதி அறிவிக்காமல் ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. இதுவரை பயணச்சீட்டை பெற்றவர்கள் செலுத்திய கட்டணத்தினை பெற்றுக் கொள்ளலாம் எனவும் தனியார் நிறுவனம் தற்பொழுது அறிவித்திருக்கிறது. இது பற்றி விரிவான தகவலை தர காத்திருக்கிறார் செய்தியாளர் சகாதேவன். சகாதேவன், நாகை இலங்கை கப்பல் போக்குவரத்து ஒத்திவைக்கப்பட்ட காரணம் என்ன, விவரங்கள்?
ஆஹ் நாகப்பட்டினத்திலிருந்து இலங்கை காங்கேசன் துறைக்கு கப்பல் போக்குவரத்து சேவையை கடந்த வருடம் பிரதமர் நரேந்திர மோடி தொடங்கி வைத்தார். ஆஹ் அதனைத் தொடர்ந்து ஒரு ஐந்து முறை இலங்கைக்கு அந்த கப்பல் போக்குவரத்து சேவை தொடங்கப்பட்ட நிலையில் ஆஹ் ஒரு வார காலகட்டத்திலேயே மழையை காரணம் காட்டி அந்த சேவையானது நிறுத்தப்பட்டது. இந்த நிலையில் மீண்டும் நாகையிலிருந்து காங்கேசன் துறைக்கு கப்பல் போக்குவரத்து சேவையானது மே பதிமூன்றாம் தேதி தொடங்கப்படும் என தனியார் நிறுவனத்திடம் வந்து மத்திய அரசு வந்து ஒப்பந்தம் கையெழுத்திடப்பட்டது. அதனைத் தொடர்ந்து அந்த தனியார் நிறுவனம் நாகையில் பத்திரிகையாளர்களை சந்தித்து பதிமூணாம் தேதி அந்த கப்பல் போக்குவரத்து தொடங்கப்படும் என அறிவித்தனர். அதனைத் தொடர்ந்து மீண்டும் ஒரு சில சிக்கல் காரணமாக பதினேழாம் தேதி தொடங்கப்படும் என அறிவித்தார்கள். அதனைத் தொடர்ந்து மீண்டும் ஒரு சில நிர்வாக காரணங்களுக்காக பத்தொன்பதாம் தேதி, அதாவது நாளைய தினம் தொடங்கப்படும் என அறிவித்தார்கள். ஆனால் இந்த நிலையில் நாளை கப்பல் போக்குவரத்து சேவை தொடங்கப்படும் என அறிவித்த நிலையில் தற்போது காலவரையின்றி அந்த கப்பல் போக்குவரத்து சேவையானது ஒத்திவைக்கப்படுவதாகவும் மறு தேதி விரைவில் நாங்கள் அறிவிப்போம் எனவும் அந்த சம்பந்தப்பட்ட தனியார் நிறுவனத்தை சேர்ந்தவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். ஏற்கனவே கிட்டத்தட்ட நூற்றுக்கும் மேற்பட்டவர்கள் பல்வேறு தேதிகளில் இலங்கைக்கு ப சுற்றுலாவுக்காகவும் தொழில் ரீதியாகவும் பயணம் செய்வதற்காக அவர்களுடைய டிக்கெட்டை வந்து முன்பதிவு செய்திருந்தார்கள். இந்த தனியார் நிறுவனத்தினுடைய மாறி மாறி அந்த அறிவிப்பு காரணமாக டிக்கெட்டை முன்பதிவு செய்த பயணிகள் வந்து ஒரு அதிருப்தியில இருக்கிறார்கள் என்று சொல்லலாம். நமக்கு கிடைத்த தகவலின்படி சென்னையில் வந்திருக்கக்கூடிய சென்னை துறைமுகத்தில் இருக்கக்கூடிய அந்த சிவகங்கை கப்பல் வந்து அந்தமானில் தீவுகளில் இறங்கிய ப இயங்கிய பழைய கப்பல் எனவும் அந்த கப்பலுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு சில அனுமதிகள் மத்திய மாநில அரசுகளிடம் வந்து கிடைக்கவில்லை எனவும் கப்பலில் ஒரு சில பாதுகாப்பு குறைபாடுகள் இருப்பதாகவும் அந்த பாதுகாப்பு குறைபாடுகளை சரி செய்தால் மட்டுமே மீண்டும் அனுமதி கொடுக்கப்படும் என கப்பல் போக்குவரத்து கழகம் அறிவித்ததாகவும் தகவல் வெளியாகி இருக்கிறது. இந்த நிலையில் அந்த கப்பல் போக்குவரத்தானது காலவரையின்றி அந்த தேதியானது ஒத்திவைக்கப்பட்டு அறிவிக்கப்பட்டிருப்பதால் டிக்கெட்டை முன்பதிவு செய்த பயணிகள் அதிருப்தியில் இருக்கிறார்கள். மீண்டும் கப்பல் போக்குவரத்தை நாகையிலிருந்து தொடங்க வேண்டுமென பல்வேறு சமூக அமைப்புகள் கோரிக்கை வைத்த நிலையில் பிரதமர் நரேந்திர மோடியால் தொடங்கப்பட்ட அந்த கப்பல் போக்குவரத்து சேவையானது ஒரு ஒரு வார காலத்திலேயே நிறுத்தப்பட்டு மீண்டும் இயங்கும் என பொதுமக்கள் எதிர்பார்த்து இதுவரை இயங்காமல் தொடர்ச்சியாக தேதிகள் மாறி மாறி அறிவிக்கப்பட்டிருப்பதால் நாகையை சேர்ந்த பொதுமக்கள் மட்டுமில்லாமல் சுற்றுலாவாசிகளும் ஒரு கடுமையான அதிருப்தியில் இருக்கிறார்கள் என்றே சொல்லலாம்.
சகாதேவன், தற்போதைய விவரங்களுக்கு நன்றி.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.